இன்றைக்கு நீங்க ஒரு ரூம்குள்ள, ஒரு வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா வெளியில ஒரு பேசன் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்குனே சில ஆட்களை அப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்களாம், ஸ்லேவ்ஸ் மாதிரி அடிமைகளாக. அவர்கள் என்ன செய்வாங்களாம், ஆ, காலை எடுத்து ஒரு பேசனை வச்சு அதுல இருந்து தண்ணி எடுத்து ஊத்தி கழுவி தொடச்சி, சில ஸ்லேவ்ஸ்னா பெர்ஃபியூம்னா அடிப்பாங்க. ஏன் காலை அவ்வளவு தூரம் அவங்க எம்பசைஸ் பண்றாங்கன்னு பார்க்கும்போது, அந்த நாட்கள்ல அவங்களுடைய செருப்பு வந்து வார் செருப்பா இருந்தபடியால் மண்ணு எல்லாம் நிறைஞ்ச ஒரு ரோடா இருந்தனால அந்த இடத்துல இருக்க மண்ணுனா போட்டுட்டு திரும்பி இந்த ரூம்குள்ள வந்துடக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்ட்டு வாசல்லே ஒவ்வொரு வீட்லயும் வேலைக்காரங்களை வச்சிருப்பாங்க. இதுதான் கஷ்டமா, இதுதான் கலாச்சாரம். அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு, தாமாக செய்கிறார். இந்த இடத்துல யாரு ஹீரோ இந்த இன்சிடென்ட்ல, இல்லாட்டா இந்த டின்னர்ல யாரு ஹீரோ? இயேசுவானவர் தான். ஆனால் அவர் இந்த வேலையை, ஒரு அடிமை செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்யறார். ஏன்? இந்த பனிரெண்டு பேரை அவர் நேசித்தபடியால். ஹல்லேலூயா.